Hi friends, good morning. இன்றைக்கி வந்து திருநெல்வேலி சொதி பார்க்கலாம். இது வந்து இட்லி தோசைக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து சாம்பார் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அந்த தேங்காய் பால் வச்சு செய்யலாம், ஆனால் ஈஸியாக செய்யலாம். இது வந்து தேங்காய் பால் வச்சு செய்கிறதுனால அல்சராக இருக்கவங்களுக்கு, குழந்தைங்க வந்து நல்லா சாம்பார் தொட்டு சாப்பிட்ணும் அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கும். சட்னி சாப்பிடாம சாம்பார் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு இது வந்து செய்யலாம். நான் வந்து ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துட்டேன். பாசிப்பருப்பு எடுத்து 2 டைம் கழுவிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு, இதுக்கு வந்து தேவையான அளவு உங்களுக்கு என்ன இஷ்டமோ அந்த மாதிரி காய் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, 3 பீன்ஸு, ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட்டு. இது வந்து கேரட்லாம் வந்து நீல வாக்கில் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கட் பண்ணி போட்டு எல்லாமே போட்டு கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் போட்டு ஒரு 5-6 விசில் வந்து விட்டுக்கலாம். தனித்தனியாகவும் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து சமையல் செய்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இதாக போட்டோம்னா ஒரு 5-6 விசில் மட்டும் வந்து விட்டுக்கோங்க. முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சாம்பார் வைக்கணும்னா 10 நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் பருப்பு வந்து ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா பருப்பு வந்து சீக்கிரம் வந்து வெந்து வந்துடும். பருப்பு வந்து வச்சது நான் அதுக்கப்புறமா தான் மற்ற வேலையெல்லாம் செஞ்சேன். தேங்காய் வந்து ஒரு முக்கால் மூடி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் முக்கால் மூடி எடுத்து அதில் வந்து 2 பால் எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரைச்சிட்டு ஒரு டைம் வந்து அரைச்சிட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். திருப்பி அதை வந்து நல்லா வடிகட்டிட்டு அதுலேயே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பி வந்து ரெண்டாவது டைம் வந்து பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து வடிகட்டி திருப்பி அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி திருப்பி அதில் இருக்க பால் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து குக்கரில் வந்து வச்சக்கப்புறமே இது செஞ்சீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அது 2 பால் எடுத்ததுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், இஞ்சி வந்து ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக ஒரு இஞ்சி மட்டும் போடுங்க. போட்டு இது வந்து அரைச்சி, ஏன்னா இது மட்டும் தான் காரமே, காரம் வேணாங்கிறவங்க கம்மியாக வந்து பச்சை மிளகாய் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு தாச்சி வச்சுட்டு எண்ணெய் போட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் மட்டும், ஒரு நார்மல் சைஸ் ஒரு வெங்காயம் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து தக்காளிலாம் தேவையே இல்லை. சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் வந்து போட்டுக்கிட்டேன். அந்த பச்சை மிளகாய் வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து போட்டு கொஞ்சம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு பருப்பு காய் அது எல்லாத்தையுமே வந்து எடுத்து கொட்டிக்கிட்டு அந்த செகண்ட் தேங்காய் பால் இருக்குல்ல, அந்த தேங்காய் பால் இது வந்து கொதி வந்ததுக்கப்புறம் செகண்ட் தேங்காய் பாலை போட்டு ஒரு கொதி வரட்டு கொஞ்சம் வந்து உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து பருப்பில் வந்து நான் உப்பு போடலை, அதனால் வந்து இதில் வந்து உப்பு போட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷு ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக குக் பண்ணிடலாம். செகண்ட் தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு கொதி மட்டும் வர விடுங்க. ஒரு கொதி மட்டும் வர விட்டுடுங்க. நல்லா இந்த மாதிரி பபுள்ஸ் நல்லா வந்ததுக்கப்புறம் இது வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து அதை வந்து போட்டுட்டு இது வந்து கொதி வரக்கூடாது. ஜஸ்ட் வந்து பபுள்ஸ், ரசத்துக்கு எப்படி பபுள்ஸ் மாதிரி வரும் அந்த பபுள்ஸ் மட்டும் வந்தால் போதும். மேலே வந்து கொத்தமல்லி தூவி வந்து இறக்கிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.